எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. நம்மளுக்கு சில நோய்கள் வரும் போகும், சில நோய்கள் வந்தால் சீக்கிரமே சரியாகும், சில நோய்கள் வந்தால் ரொம்ப நாள் கழித்து சரியாகும் இல்லையா? ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் எதுவுமே தப்பு பண்ணல, ஆனால் எனக்கு இந்த தண்டனையா அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த நோய் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஆல்கஹால் குடிக்காமலேயே போதையில் இருப்பீங்க. மனுஷனுக்கு குடிக்காமலேயே போதையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வித்தியாசமான நோயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த நோய்க்கு பேர் என்ன தெரியுமா? Auto brewery syndrome இல்லைனா Gut Fermentation Syndrome. First இந்த நோய்க்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட், இந்த ரெண்டு தான் இந்த நோயை உண்டு பண்ணுதுங்க. பொதுவாக நம்ம வயிற்றில் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்டீரியா நிறைய இருக்குது, Gut health க்கு அது பயன்படுது. நம்ம பழைய சாதத்துலேயும் சரி, நம்ம புளிச்ச மாவுலையும் சரி, இட்லி தோசை எல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ப்ரோபயாட்டிக் வந்து அதனால் கிடைக்குது. இது ஒரு நல்ல பாக்டீரியா, நல்ல விஷயம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா கெட்ட பாக்டீரியாங்க. வயிற்றில் அதிகமாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கார்போஹைட்ரேட் இருக்கு இல்லையா? பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி கார்போஹைட்ரேட் உணவு தான் ஜாஸ்தியாக சாப்பிட்றோம் இல்லையா? சோறு கூட அதில் தான் இருக்குது. அப்போ இந்த கார்போஹைட்ரேட்டை ஒரு மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணி ஒரு விதமான மோசமான ஒரு போதை தரக்கூடிய திரவத்தை இந்த பாக்டீரியா வந்து வெளியிடுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார்போஹைட்ரேட்டை நொதித்தல் மூலமாக இந்த கெட்ட பாக்டீரியா வந்து ஒரு விதமான ஆல்கஹாலை வெளியிடுதுங்க. பாருங்கள், ஒரு ஆல்கஹால் ஃபேக்ட்ரியே நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்குது. என்ன பண்ண முடியும் இல்லையா? அந்த பாக்டீரியா என்னென்ன தான் பண்ணுது, நோய்களையும் உண்டாக்குது, சாராயத்தை கூட காய்ச்சுது இந்த பாக்டீரியா. என்ன பண்ணுறது? இதை போலீஸில் தான் பிடிச்சி கொடுக்கணும் இந்த பாக்டீரியாவை, முடியுமா? சரி, ஜோக்ஸ் அப்பார்ட். இந்த ஈஸ்ட்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கேண்டிடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்டீரியாவுக்கு பேர் வந்து கிளெப்சில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளெப்சில்லா பாக்டீரியா உடம்புல எல்லாருக்குமே இருக்குங்க. பல விதமான நோய்கள் தோற்று வைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், ஆனால் நோயை தோற்று வைக்காது. ஆனால் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுல அதிகமாக கிளெப்சில்லா இருக்கும்போது சாராயத்தை காய்ச்சக்கூடிய வேலையை பார்க்குது. காரையோ பைக்கையோ டிரைவ் பண்ணிட்டு போகும்போது போலீஸ் வந்து நம்மளை செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஊத சொல்லுவாங்க ஒரு மிஷினில். இப்போ இந்த நோய் உள்ளவங்க குடிக்காமல் போனால் கூட இந்த மிஷினில் ஊதும்போது அவங்களுக்கு ஆல்கஹால் கண்டென்ட் வந்து இருக்கதா தான் காமிக்கும். ஏன்னா இந்த வயிற்றில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய இந்த ஆல்கஹால் பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பிளட் ஸ்ட்ரீம் வழியாக பரவிருங்க. நம்மளுக்கு அவங்க பக்கத்தில் போனாலே எப்படி ஆல்கஹால் குடித்தா என்னென்ன இருக்குமோ அதே ஸ்மெல் இருக்கும். அப்போ அவங்க ஊதும் போதும் பார்த்திங்கன்னா அவங்க குடிச்சதாக தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை, குடிக்கவே இல்லை, ஆனால் அந்த நோயினால் நான் போலீஸில் மாட்டுறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் இல்லையா? என்ன பண்ணுறது, இந்த கண்டிஷன் அப்படி. ஆனால் கவலைப்படாதீங்க, அதுக்கு தீர்வும் இருக்குது. இந்த நோய் வரனால என்னென்ன சிம்டம்ஸு, அதாவது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடித்தவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான். குடித்தவங்க என்னென்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் போனால் ஸ்மெல் வரும், அதுக்கு இதில் இருக்கும், ஒரு மாதிரி டிஸ்னஸ் மாதிரி வரும் இல்லையா, லேசாக தலை சுற்றுற மாதிரி அது இருக்கும். பேச்சு வந்து குளறி வரும் இல்லையா, அதுவும் இதில் இருக்கும். ரொம்ப குடிச்சாச்சுன்னா வாந்தி எடுப்பாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் அப்பப்போ வாந்தி எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி குமட்டல் ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி தள்ளாடி தள்ளாடி நடப்பாங்க. மெமரி லாஸ் ஆகிடும். என்னத்துக்கணமாக பேசிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா குடிச்சிட்டு கீழே விழுற மாதிரி இவங்களும் அப்பப்போ விழுவாங்க. இதுதான் அந்த நோயோட சிம்டம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, ஆல்கஹால் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. ஒரு அளவுக்கு மேலே போயாச்சு அப்படின்னா அந்த நோய் இருக்கதா அர்த்தம். அதாவது குடிச்சிட்டு நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்தால் கண்டிப்பாக பிளட்டில் ஆல்கஹால் இருக்கும். ஆனால் குடிக்காமையே பிளட்டில் ஆல்கஹால் இருந்தால் அதுக்கு காரணம் இந்த நோய் தான். இதுதான் இதுக்கான டெஸ்ட்டு. சரி, ஏன் டாக்டர் இந்த பாக்டீரியா அப்படி நம்ம வயிற்றுல வருது, எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாக எடுக்கிறோம் இல்லையா. ஒரு சின்ன காய்ச்சல் வந்தாலே உடனே ஆன்டிபயோட்டிக் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல காரணம் இதுதான். ஏன்னா அளவுக்கு அதிகமாக ஆன்டிபயோட்டிக் எடுக்கும்போது வயிற்றுல உள்ள நல்ல பாக்டீரியாவை அந்த மருந்து போய் கொள்ளுதா. நல்ல பாக்டீரியா நம்ம வயிற்றுல ஸ்டொமக்கில் இல்லாட்டாலே தேவையில்லாத கெட்ட பாக்டீரியா வந்து வளர ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கிளப்ஸில்லாம் சொல்லக்கூடிய இந்த கெட்ட பாக்டீரியாவும் நல்ல பாக்டீரியா இறக்கிறதுனால இது வந்து வளருது. அதனால் இது வந்து ஆல்கஹாலை இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுது. அளவுக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட் உணவு நம்ம சாப்பிட்டு வரனாலையும் இந்த பாக்டீரியாவுக்கு ஒரு தீனி மாதிரி. ஒருவேளை இந்த கிளப்ஸில்லா பாக்டீரியா நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல புரத உணவு அப்படின்னு இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக நம்ம கார்போஹைட்ரேட் உணவுகள்லாம் சாப்பிடும்போது அந்த பாக்டீரியாவுக்கு ஒரு தீனி மாதிரி அது. அதனால் அது அந்த கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்டு வாழும். அது இல்லாமல் அந்த கார்போஹைட்ரேட் வந்து நொதித்தல் பண்ணி இந்த ஆல்கஹாலை அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ இந்த கிளப்சில்லா பாக்டீரியா வயிற்றுக்குள்ளே ஆல்கஹாலை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான சோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்போஹைட்ரேட் தான். இது வருவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் வந்து ரொம்ப அன்கண்ட்ரோல்டாக உள்ளவங்களுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக டயபெட்டிஸ் வந்து எல்லாத்துக்குமே கிடையாதுங்க. அதனால தான் சுகரை கண்ட்ரோல் பண்ண சொல்கிறோம். ரொம்ப அன்கண்ட்ரோல்டாக போகும்போது ஒரு சில பேருக்கு இது வரலாம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கும் இந்த பாக்டீரியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த பிரச்சனை இருந்தாலும் மருத்துவரை பார்த்து மருந்து சாப்பிட்டு அதை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் டயட்டில் வந்து புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. கார்போஹைட்ரேட் உணவுகளை கொஞ்சம் கொஞ்சம் தவிருங்க. ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்டீரியா வயிற்றுல இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே அகைன் இந்த பாக்டீரியா கொல்றதுக்கு வேறு ஆன்டிபயோட்டிக் தான் கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. அப்புறம் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, ஈஸ்ட், அதை கொல்றதுக்கு ஆன்டி ஃபங்கல் மருந்து கொடுத்தாகணும். முக்கியமாக டயட்டு தாங்க ரொம்ப முக்கியம். கார்போஹைட்ரேட் உணவை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் உணவு, நல்ல நார்ச்சத்து ஃபைபர் உணவு நிறைய சாப்பிடணும். முக்கியமாக ப்ரோபயோட்டிக் உணவு, நம்ம Palaya sadham, புளிச்ச தோசை இட்லி மாவாகட்டும், கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, முதல் நாள் சாதம் வந்து இந்த Neecha thanni ன்னு சொல்லுவாங்க, அது வந்து டெய்லி காலையில் குடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் குடிக்கும்போது உடம்புல வந்து நல்ல பாக்டீரியா வந்து அதிகமாக வந்துடும். இதை ப்ரோபயோட்டிக்னு சொல்கிறோம். ப்ரீபயோட்டிக் ஃபுட்டும் இருக்குது. இது வந்து இந்த பாக்டீரியா நல்ல பாக்டீரியா வளர்கிறதுக்கு உதவக்கூடியது. அப்போ ப்ரோபயோட்டிக் ப்ரீபயோட்டிக் எல்லாமே தானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் அதாவது பொதுவாக சொல்கிறது என்னென்னா, அந்த கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்த்துட்டு இந்த மாதிரி தானியங்கள், ஃபைபர் உணவு, புரோட்டீன் உணவு இதெல்லாம் சாப்பிட்டு வரும்போது, முக்கியமாக பழங்கள், வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடும்போது உங்களுக்கு நோயோட தன்மை வந்து குறைய சான்ஸ் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. எதாக இருந்தாலும் நீங்கள் மருத்துவரை பார்த்து என்னென்னு முதல் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வைத்தியம் பார்த்துக்கணும். டயட்டும் ஃபாலோ பண்ணணும், ஒரு பிரச்சனை இல்லை. தண்ணியும் நிறைய குடிக்கணும். தண்ணினா ஆல்கஹால் இல்லை, ஏற்கனவே இந்த பாக்டீரியா உடம்புல ஆல்கஹாலை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கு, இதுக்கு மேலே நம்ம குடித்தா என்ன ஆகும்? நான் சொல்கிறது நார்மல் வாட்டர். முக்கியமாக குடிக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே இந்த நோய் இருந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி பாக்டீரியா வந்து ஆல்கஹாலை ப்ரொடியூஸ் பண்ணுது, இதுக்கு மேலே குடித்தா என்ன ஆகும்? அதனால் குடிக்கிறோமோ இல்லையோ அந்த ஆல்கஹால் இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். டாக்டரை பார்த்து நம்ம ஈஸியாக இதை சரி பண்ணிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. இது புது செய்தி தானே உங்களுக்கு. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து சர்ப்ரைஸ் ஆகட்டும் இல்லையா? வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் யாருக்காவது இந்த நோய் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.